நாமடா அவங்கடா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள கோர்ப்போமா, ஸ்டாலின் குரல் கேட்போமா, ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே, ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே, ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல்.
நான் வாழ்நாள் முழுவதும் ஒரு மாணவராக இருக்க விரும்புகிறவன். ஏதாவது புதுசு கற்றுக்கணும், அதனால் அடுத்த நாள் நேற்றை விட ஞானத்தை அதிகரித்திருக்கணும் என்ற எண்ணத்தில் இருக்கிறவன். எனவே நான் கூற வேண்டியது, கோவை, திருப்பூர் எல்லாம் மிகவும் பெரிய தொழில் நகரங்களாக பல பத்தாண்டுகளாக இருக்கிறதை நம் தமிழ்நாட்டில் எல்லாம் அறிவோம். குறிப்பாக திருப்பூரில் துணி, அதற்கு எக்ஸ்போர்ட், இந்த மாதிரி தொழிலெல்லாம் மிகவும் பெரிய வழியில் நடந்து கொண்டிருக்கிறது. கோவையில் என்ஜினியரிங், டிசைன், டிஃபென்ஸ், ஐடி பெரிய தொழில் நகரமாக இருக்கிறது. அங்கே சென்ற போது எனக்கு என்ன தெரிய வந்தது, இந்த பாஜக ஆட்சி எந்த அளவுக்கு திறனற்றவர்கள், எந்த அளவுக்கு பொருளாதாரத்தை பற்றி தலையும் காலும் தெரியாதவர்கள், எந்த அளவுக்கு ஒரு சொட்டு கூட மனிதநேயம் இல்லாதவர்கள் என்றதை நான் கோவையிலும் திருப்பூரிலும் கண்டேன். பல நூற்றுக்கான, ஏன் கடைசி 6-7 வருஷம் இந்த டிமானிட்டைசேஷன் பண மதிப்பிழப்பிலிருந்து எடுத்திருந்தா பல ஆயிரக்கான சிறு குறு தொழில்களை அப்படியே படுகொலை செய்து விட்டார்கள். அடுத்தடுத்து அவங்களுடைய பொருளாதார முட்டாள்தனமான செயல்களில் சிறப்பாக சென்றிருந்த பொருளாதாரத்தை பண மதிப்பிழப்பு என்ற ஒரு கொடூரமான ஒரு, யாராவது அதை உலக அளவில் ஆய்வு செய்தால் படிக்காதவர்கள் தான் இவ்வளவு முட்டாள்தனமான ஒரு திட்டத்தை உருவாக்கி இருக்க முடியும் என்று தெளிவா சொல்வார்கள். அந்த அளவுக்கு நாட்டை பாதிக்கிற அளவுக்கு ஒரு திட்டத்தை கொண்டாந்து அதிலிருந்து திசை திருப்பணும் என்றதற்காக அறகுறையா ஒழுங்கா திட்டமிடாத ஒரு ஜிஎஸ்டியை கொண்டாந்து அதற்கு இதுவரைக்கும் 900 மாற்றங்கள், அதாவது ஒரு புது வரி திட்டம் உருவாகி சுமார் 6 ஆண்டுகள் ஆயிருக்கு. 6 ஆண்டுகளில் 900 மாற்றங்கள் கொண்டாந்துருக்காங்க. அறிவு இருக்கவங்க நல்ல திட்டமை முதல்ல வகுத்து அதை நுண்ணியமாக கவனித்து அதை செயல்படுத்துறதுக்கு முன் என்னெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அச்சம் இருக்குன்னு தெரிந்து செயல்படுத்தின பிறகு 5-10ன்னு மாற்றத்தை கொண்டாடுவார்கள். இவர்கள் செயல்படுத்தி விட்டு 900 மாற்றத்தை 6 ஆண்டுகள் 6.5 ஆண்டுகள் கொண்டாந்துருக்கிறார்கள். அப்ப எவ்வளவு திறன் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுது தெளிவா. எல்லாம் சேர்த்து வச்சு நான் சொல்றேன், கல்வி இல்லாதவர்கள் எப்படி செயல்படுவார்களோ அந்த செயல்கள் தான் இவர்கள் செய்திருக்கிறார்கள். சரி, பரவாயில்ல, எல்லாத்துக்கும் கல்வி நிறைய இருக்க தேவையில்லை. மிகப்பெரிய பொறுப்பில் 140 கோடி மக்கள் வாழ்க்கைக்கு உங்களுடைய செயல்கள் ஒன்று ஊக்கமளிக்க போகுது இல்லை பாதிக்க போகுதுன்ற பொறுப்பில் இருந்தால் உங்களுக்கு புரியலையா? பிரச்சனை இல்லை. உலகத்திலேயே தலை சிறந்த 10 நிபுணர்களை கூட்டி வைத்து அவர்களுடைய கொள்கைகளை அவர்களுடைய கருத்துக்களை உள்வாங்கி உங்களுக்கு தெரியாத அவங்ககிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்துங்க. ஆனா பாசிசர்கள், சர்வாதிகாரிகள் தெரியாதது என்றதை கூட உணர மாட்டார்கள், புரிய மாட்டார்கள். ஆங்கிலத்தில் சொல்வார்கள், உங்களுக்கு கூடுதல் ஞானம் வர வர உங்களுக்கு தெரிய வரும் உலகத்தில் இன்னும் எவ்வளவு பெற வேண்டிய ஞானம் இருக்கு அப்படின்னு. அதை ரிவர்ஸா நான் சொல்றேன், இருக்கிறதுலயே கல்வியும் ஞானமும் இல்லாதவர்கள் தான் நினைப்பார்கள் எல்லாமே எனக்கு தெரியும், நான் சொன்னா இது கரெக்டா தான் இருக்கணும் அப்படின்னு.
10 ஆண்டுகளாக தென்னிந்தியாவில் எந்த வகையிலும் ஆதரவு பெறாத, வட இந்தியாவில் மட்டும் ஆதரவு பெற்று தென்னிந்தியாவை, குறிப்பாக தமிழ்நாடை துன்புறுத்தும் வகையில், அனைத்து மாநிலங்களுடைய உரிமைகளை பறிக்கும் வகையில், சுதந்திர மனிதர்களுடைய சுயமரியாதையை வீழ்த்தும் வகையில் ஒரு பாசிச ஆட்சி டெல்லியில் 10 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து அரசு அலுவலகங்களையும் அவர்கள் பாட்டன் சொத்தை போல் கையெடுத்து எதிர்கட்சி தலைவர்கள் மேல் எல்லா வழக்குகள், எல்லா பிரச்சனைகள் கொண்டாந்து இந்த பாசிசர்கள் நாட்டையே இருட்டாக்கி விட்டார்கள். திறனற்றவர்கள், மனித நேயமற்றவர்கள், கொடூரக்காரர்கள் என்று கூறுவேன்.
நம் சுயமரியாதை நாம் இழந்து விடாமல் இருக்கிறதுக்காக இதுவரைக்கும் 4 தேர்தலில் கொடுத்த ரெக்கார்ட் வெற்றியை விட இந்த தேர்தலில் உங்கள் எதிர்காலத்துக்காக, உங்கள் குழந்தைகளுக்காக, உங்கள் குடும்பங்களுக்காக 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு சென்று அரிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்தில் தோழர் சு.வெங்கடேசன் அவர்களுக்கு வாக்களியுங்கள் என்று வேண்டி கேட்டு உங்கள் அனைவருக்கும் இங்கே வந்ததற்கு நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.